அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ எந்த மொழியில் கேட்பது சிறந்தது? இன்றைக்கு பலரிடத்தில் அரபியில்தான் துஆ கேட்க வேண்டும் என்று கூறுகின்றனர். தொழுகையில் கேட்கப்படும் துஆக்கள் அரபியில்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் எடுத்து வைக்கும் ஆதாரங்களும் உள்ளன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் அனைத்தையும் அரபியில்தான் ஓதி உள்ளனர். இதுதான் அவர்களின் ஆதாரம். இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொழுகையில் கேட்கப்படும் பிரார்த்தனைகள் அரபியில்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பேருரை மற்றும் ஏனைய உரைகளை அரபியில்தான் நிகழ்த்தி உள்ளனர். இவர்கள் கூறுகின்ற அதே வாதத்தின்படி குத்துபாக்கள் முழுக்க முழுக்க அரபியில்தான் அமைய வேண்டுமா? அரபி அல்லாத மொழிகளில் குத்துபா நிகழ்த்தக்கூடாதா? இதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல முடியாது. அவர்களிடம் இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் இருப்பதே அவர்களின் வாதத்தில் உள்ள பலவீனத்துக்கு சான்று. நபி அவர்களின் தாய்மொழி அரபியாக உள்ளதால் வேற எந்த மொழியும் அவர்களுக்கு தெரியாது என்பதால் அவர்களது மார்க்கம் மற்றும் உலக சம்பந்தப்பட்ட அனைத்துமே அரபியில்தான் அமைந்திருந்தன. தொழுகையிலோ தொழுகைக்கு வெளியிலோ ஓத வேண்டியவை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றை கற்றுத் தந்தார்களோ அவற்றில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. அதை அப்படியே நாம் கூற வேண்டும். இது அரபி, அரபி அல்லாதது என்ற அடிப்படையில் சொல்லப்படவில்லை. அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்ததில் மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் தான் சொல்லப்படுகின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த இடங்களில் இதை ஓத வேண்டும் என்று கற்று தந்திருந்ததால் அதை தமிழில் ஓதக்கூடாது என்பது மட்டுமின்றி அரபியிலேயே வேறு வார்த்தைகளாகவும் மாற்றி ஓதக்கூடாது. உதாரணமாக அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறி நாம் தொழுகையை துவக்க வேண்டும். ஏனெனில் நபி அவர்கள் அவ்வாறுதான் துவக்கி உள்ளனர். அர் ரஹ்மானு அக்பர் என்று கூறி தொழுகையை துவக்கக்கூடாது. அர் ரஹ்மானு அக்பர் என்பதும் அல்லாஹு அக்பர் என்பதும் ஒரே கருத்தையே கூறுகின்றன. என்றாலும் அர் ரஹ்மானு அக்பர் என்று தக்பீர் கட்டக்கூடாது. இதிலிருந்து நாம் அறிவது என்ன என்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கற்றுத்தந்தவை கற்றுத்தராதவை என்ற அடிப்படையில்தான் இது பார்க்கப்படுகின்றதே அன்றி அரபி அரபி அல்லாத மொழி என்ற அடிப்படையில் நோக்கப்படவில்லை. இங்கே தரப்படுகின்ற முக்கியத்துவமும் அரபி மொழிக்கல்ல, அல்லாஹ்வின் தூதருக்குத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கச் செல்லும் போது ஓத வேண்டிய துவா ஒன்றை ஒரு நபி தோழருக்கு கற்றுத்தந்தார்கள். அதில் வ நபி கல்லதி அர்சல்த என்றொரு வாசகமும் இடம்பெற்றிருந்தது. இதன் பொருள் நீ அனுப்பிய நபியை நம்பினேன் என்பதாகும். அந்த நபி தோழர் அதை மனப்பாடம் செய்து நபி அவர்களிடம் திரும்பி ஓதி காட்டும் போது வ ரசூலி கல்லதி அர்சல்த என்று கூறிவிடுகிறார். நீ அனுப்பிய ரசூலை நான் நம்பினேன் என்பது இதன் பொருள். இரண்டும் ஒரே கருத்தையே சொல்கின்றன. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஏற்காமல் அவ்வாறில்லை, வ நபி கல்லதி அர்சல்த என்று கூறுமாறு கட்டளையிட்டார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்தவைகளை அரபியில் கூட மாறுதல் செய்ய இடமில்லை என்பதற்கு புகாரியில் இடம்பெறும் இந்த நிகழ்ச்சி சான்றாக உள்ளது. இந்த சான்றுகளின் அடிப்படையிலேயே தொழுகைக்கு உள்ளே ஓத வேண்டியவை, உண்ணும் போதும் உறங்கும் போதும் இன்ன பிற சந்தர்ப்பங்களில் ஓத வேண்டியவை அனைத்திலும் எந்த மாறுதலும் செய்யக்கூடாது என்று சொல்கின்றோம். ஆயினும் சில சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விருப்பமானதை கூறிக்கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கியுள்ளதால் அப்போது அவரவர் தமது தாய்மொழியிலேயே அதை கூறலாம். தொழுகைக்கு உள்ளேயும் வெளியேயும் இரண்டுக்கும் இது பொதுவானது. தொழுகையில் தக்பீர் முதல் தஸ்லீம் வரை நபி அவர்கள் எதை கற்றுத் தந்தார்களோ அதில் எந்த மாறுதலும் செய்யக்கூடாது என்பதில் நமக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆயினும் தொழுகைக்கு உள்ளேயே சில இடங்களில் நம் விருப்பத்திற்கு ஏற்ப துவா செய்ய நபி அவர்கள் அனுமதித்து உள்ளார்கள். நாம் விரும்பியதை நமக்கு தோன்றியதை கேட்கலாம் என்றால் இது எல்லா மொழியினருக்கும் பொதுவானதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத வார்த்தைகளை பொறுத்தவரை அரபி மொழியும் தமிழும் சமமே. அரபிக்கென்ற தனி சிறப்பு எதுவும் கிடையாது. முதலில் இது சம்பந்தமான ஹதீஸ்களை காணலாம். ஒருவர் அத்தஹியாத்து ஓதி முடித்த பிறகு தனக்கு விருப்பமான துவாவை தேர்வு செய்து அதை கேட்கட்டும். அவன் நாடுகின்ற கோரிக்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளட்டும். அவனுக்கு தோன்றியதை தனக்காக கேட்கட்டும். அத்தஹியாத்தில் விரும்பியதை ஓதலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஹதீஸ்களில் நமக்கு அனுமதி அளித்துள்ளார்கள். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த அனுமதி பொதுவானதாகும். ஒவ்வொருவனும் அவன் விரும்பியதை அவனுடைய தாய்மொழியில்தான் கேட்க முடியும். இந்த அனுமதியின் அடிப்படையிலேயே நாம் எந்த மொழியிலும் அத்தஹியாத்தின் இறுதியில் துவா செய்யலாம் என்கின்றோம். விரும்பியதை கேட்கலாம் என்று ஹதீஸ் தெளிவாக இருந்தும் சிலர் இதற்கு புது மாதிரியான விளக்கம் தரக்கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்தவைகளில் விரும்பியதை கேட்கலாம், நாம் நமது இஷ்டத்திற்கு கேட்கக்கூடாது என்பதே இதன் கருத்து என்று சமாளிப்பார். இந்த விளக்கம் தவறானதாகும். மேற்கண்ட ஹதீஸ்களில் அவனுக்கு தோன்றியதை எல்லாம் கேட்டுக்கொள்ளட்டும் என்று தெளிவாக உள்ளது. நான் கற்று தந்தவைகளில் விரும்பியதை கேட்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற வேண்டியதில்லை. நபி அவர்கள் கற்று தந்தவைகளில் எதையும் கேட்கலாம் என்பது இதை கூறாமலேயே அனைவருக்கும் தெரிந்ததுதான். அவன் நாடியதை அவனுக்கு தோன்றியதை கேட்கலாம் என்று ஹதீஸ் தெளிவாக இருக்கும்போது ஹதீஸில் இல்லாத ஒரு வார்த்தையை வலிந்து சேர்க்க அனுமதி இல்லை. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் கூறுகிறோம், அத்தஹியாத்தில் ஓத வேண்டியவைகளை ஓதிய பிறகு தத்தமது தேவைகளை தமது தாய்மொழியில் கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.